ஐயப்பனுடைய சரித்திரத்தில் இல்லை. நல்லா புரிஞ்சுக்கிங்க, நாங்கள் சொல்றத உள்வாங்கிக்கிங்க. காரணம், ஐயப்பன் மலையில நடக்கக்கூடிய ஒரு வித்தியாசமான ஒரு முறைகள் என்னவென்று கேட்டால், காசியிலே மனிதன் இறந்தால் முத்தி, சபரிமலையிலே மனிதன் உயிரோட முத்தி அடையக்கூடிய இடம் சபரிமலை. காரணம், என்னுடைய 70 ஆண்டு கால அனுபவம், காசி, கயா, புத்தகயா, அமர்நாத், கேதார்நாத், பத்ரிநாத் அனைத்து தலங்களையும் அடி வைத்து இப்போ சமீபத்திலே நடந்த மகா கும்பமேளா, 144 ஆண்டுக்கு ஒரு முறை வரக்கூடிய மகா கும்பமேளாவையும் அதிலே நீராடி பக்தியினுடைய உச்சத்திற்கு என்ன வழிமுறை என்பதை சில எனக்கு பெரியோர்களாலும் ஆன்மீக அன்பர்களால் அவர்களிடம் இருந்து கற்று இன்றைக்கு இந்த சேவை வந்து 45 ஆண்டு காலங்கள் சபரிமலையினுடைய இந்த யாத்திரை நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த விக்கிரகமானது 39 ஆண்டு காலத்திற்கு முன்னாகவே இவரை உருவாக்கப்பட்டது. இது ஏதோ சாதாரண சிலை அல்ல. இது 5 பஞ்சலோகத்தால், தங்கத்தால், வெள்ளியால் உருவாக்கப்பட்டு இது உருவாக்கப்பட்ட சிலை. இது முற்றிலும் எல்லா பகுதிக்கும் இலவசமாக அனுப்பப்படுகிறது. இதை உங்களுடைய மனசுல உள்வாங்கிங்க. காரணம், எங்களுக்கு ஒரு மாதம், 2 மாதம், 3 மாதத்துக்கு முன்னே தேதி கொடுத்தா மட்டும்தான் இது கிடைக்கும். இல்லைன்னா பல பகுதிகளுக்கு ஆடி மாதத்துக்கு முன்னோல இருந்தே புக்கிங் பண்ணிடுறாங்க. ஏதோ இடரொட்டியாக ஒரு நாள் அரை நாள் இருந்தால் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் இந்த பூஜைக்கு நாங்களும் பணம் வாங்குறதில்ல, அவருக்கும் காணிக்க வாங்குறதில்ல. ஆனால் அவருக்கு அபிஷேக ஆராதனைகள் முழுமையாக நடைபெற வேண்டும், பூஜைகள் குறையில்லாமல் நடக்க வேண்டும் என்ற காரணத்தினால் இந்த பூஜையை செய்து கொண்டிருக்கின்றோம். ஆகவே அன்பர்களே, குருசாமிகளுக்கும் ஒரு அன்பான வேண்டுகோள். ஒரு பஸ்ஸு பேசிடுறாங்க குருசாமிகள், அவங்களுக்கு டிக்கெட் ஒரு 10 பத்தலை, ஐயோ நமக்கு 10 சீட்டு போச்சுன்னா 30,000 காலி ஆகுது அப்படின்னு சொல்லி கட்டாயப்படுத்தி குருசாமிகள் வந்து மற்றவங்களுக்கு மாலை போடுறது 1000ல் ஒரு தவறு. உள்வாங்கிங்க. நாம இருக்கிறத வச்சு சாமிகளை கூட்டிட்டு போகலாம், தவறு இல்லை. அதே போல எல்லாரும் போறாங்க டூருக்கு போலான்னு இதில் செய்யறது தவறு. ஏன் இதை சொல்லி நாங்கள் வந்து விளக்கப்படுத்துறோம்னா, எங்களுக்கு பின்னால நீங்கள்லாம் இதெல்லாம் குருசாமிகளோ மற்ற சாமிகள்லாம் நீங்கள் வழிநடத்தி மற்ற பக்தர்களை மலையேற்றணும். காரணம், சபரிமலையிலே நடக்கக்கூடிய ஒரு கரிங்கரியங்கள் இங்கே நடக்கிறது. இது இந்த 44 ஆண்டு காலத்திலே 317 முறை சபரிமலையிலே அடி வைத்து அந்த பூஜையை தரிசித்துக் கொண்டிருக்கின்ற நான் இந்த சேலம் மாவட்டத்திலே இதுவரைக்கும் இவ்வளவு நாட்கள் மலை ஏறி இருக்காங்களா என்பது நிச்சயமாக என்னை பொறுத்த வரைக்கும் தெரிஞ்சிக்க முடியல. அப்படி இருந்தால் அவருடைய பாதங்களை வணங்கி மனசார பாராட்டுகிறேன். ஆனா எதனால சபரிமலையிலே மனிதன் உயிரோடு முக்தி அடைகிறான் அப்படிங்கிறது ஒரே ஒரு உதாரணம். அடுத்தது படிபூஜை நடக்கிறது, கன்னி அதாவது கருப்புசாமி பாடல் இருக்கிறது, பூஜைகள் நிறைய இருக்கிற காரணத்தினால் இனிமேல் பாடல்களுக்கு இடம் இல்லை. காரணம், ஒரு மனிதன் உயிரோடு எப்படி முக்தி அடைகிறான் என்று கேட்டால், நாம் அந்த காலத்திலே இருந்து இந்த காலம் வரைக்கும் சபரிமலைக்கு மாலை போட்டா நம்ம வீட்டில் இருக்கிற சொந்தங்களுக்கு நாம சொந்தம் கிடையாது. அதனாலதான் பெரிய காரியங்கள் நடைபெறுவது போல எள்ளும் அரிசியும் கலந்து இன்றைக்கு சபரிமலை அனுப்பப்படுகிறது. இப்ப சமீப காலமாக எள்ளை கலப்பதில்லை, அரிசி மட்டும்தான் நம் இருமுடியிலே செலுத்தி நம்ம உற்றார் சென்று நம்மளை வழி அனுப்புகின்றார்கள். காரணம், எப்படி மறுபிறவி காசியிலே இல்லையோ அதுபோல சபரிமலையிலே நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு என்ன என்று கேட்டால், எந்த ஒரு மாலை போட்ட ஐயப்ப பக்தர்கள் பரிபூரணமாக 48 நாள் விரதம் அல்லது 61 நாள் விரதம் இருந்து அந்த புண்ணிய படியிலே அடி வைத்து 18 ஆண்டு காலங்கள் 18 அத்தியாயங்களை மனதில் இருக்கக்கூடிய அகழ்வுகளாம் ஒதுக்கி தானே கதி, நீயே எனக்கு இறைவன் என்று யார் வந்து பரிபூர்ண ஆசையோடு அந்த அருளோடு அந்த பக்தியோடு மலையேறுகிறார்களோ அவருக்கு நிச்சயம் அருள் உண்டு. 18 படிகளும் கடந்த பின்னால் நாம் 18 படிக்கு மேலே சபரிமலை செல்ல தேவையில்லை. ஆனால் அவர் மேல் இருக்கக்கூடிய அன்புக்கு ஆண்டாண்டு காலம் திரும்பியும் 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 போய்கொண்டே இருக்கின்றோம் அவரை பார்க்க வேண்டும் என்பதனால. 18 ஆண்டு காலங்கள் முடித்து 18வது ஆண்டு காலமாக அவருடைய பிள்ளையாக தான் தென்ன பிள்ளையை நாம் அங்கே சமர்ப்பணம் செய்கின்றோம். அப்போ அவருடைய பிள்ளையான பின்னால கூப்பிட்டா அவர் நம்ம காத்துக்கக்கூடிய அற்புத தெய்வம். அவர் வந்து சாதாரண தெய்வமும் அல்ல, உங்களுக்கும் தெரியும். அவர் தர்ம சாஸ்தா, நித்திய பிரம்மச்சாரி. மாசத்தில் 5 நாட்கள் மட்டும்தான் அவர்களுக்கு கருவறை திறந்திருக்கிறது சபரிமலையிலே. அந்த 5 நாள் முடிந்த பின்னாலே அவரை சிரசு வரைக்கும் திருநீரால் மூடப்பட்டு கையிலே செங்கோல் கொடுத்து நடை அடைக்கப்படுகிறது. அவருக்கு பூஜை கிடையாது. இன்றமும் அதுதான் நடந்து கொண்டிருக்கிறது மாசம் மாசம். அப்படி இருக்கிற நேரத்தில் அவர் நித்தம் நித்தம் பிரம்மச்சாரி கோலத்திலே அமர்ந்து தானத்தை செய்து கொண்டிருக்கிற ஒரு அற்புத தெய்வம். ஆனால் சபரிமலையை சுற்றி வரை இருக்கக்கூடிய தெய்வம் எத்தனை தெரியுங்களா? 18 ஐயப்பன் இருக்கிறார். ஆரியங்காவு, அச்சன்கோயில், குளத்துப்புழை, இது மாதிரி 18 கோயில்கள் இருக்குது. இதில் எத்தனை பேர் அந்த 18 கோயில்களை அடி வைச்சார்கள் என்பது எனக்கு தெரியவில்லை. ஆனால் நான் அடி வைத்திருக்கிறேன், அதை தரிசனம் பண்ணியிருக்கேன். ஏன் இதை சொல்றோம் அப்படின்னா, எங்களுக்கு பின்னால நீங்களும் அந்த வழிமுறையை கடைபிடித்து ஐயனுடைய அருளுக்கு பாத்திரமாகுங்கள். அப்படி வரும்போது என்ன ஆகுதுன்னா, அந்த 18 ஆண்டு காலங்களை முடித்து தென்ன பிள்ளையாக நாம் அங்கே சமர்ப்பணம் பண்ண பின்னால மனிதன் முக்தி அடைகிறான், தெய்வத்துக்கு சமமாகிறான். அதனாலதான் காசியிலே இறந்தால் முக்தி, சபரிமலையிலே மனிதன் உயிரோட முக்தி என்ற ஒரு நிலைப்பாடு. வேற எந்த கோயிலுக்கும் யாத்திரை கிடையாது. ஒன்று காசி யாத்திரை, அடுத்தது சபரி யாத்திரை உலகத்திலே தெரிந்த வரைக்கும். அப்படிப்பட்ட ஒரு அற்புத தெய்வத்தை நீங்கள் மனதார வாழ்த்துங்கள், வணங்குங்கள், அவரை நாள்தோறும் நினையுங்கள். உங்கள் குடும்பம் செழிப்பாக இருக்கும், உங்கள் நோய் நொடி இல்லாமல் வாழ்க்கை இருக்கும், வருமானத்தை கொடுப்பார், உச்சத்துக்கு கொண்டு போவார் என்பதை சொல்லி இப்பொழுது வந்திருக்க குருசாமி அவர்களுக்கு இப்பொழுது பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது.